CJ Rajkumar ஒளிப்பதிவாளர். ஒரு 2 திரைப்படங்கள், ஹாலிவுட் திரைப்படங்கள் மிகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டுமே உள்ள கனெக்ஷன் என்னென்னா ரெண்டுமே சீக்வல்ஸ். ஒன்று வந்து sisu பாகம் 2, அடுத்தது வந்து அவதார் பாகம் 3. இந்த இரண்டுக்குமே உலகம் முழுவதும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை இப்போதே உருவாக்கிவிட்டது. குறிப்பாக இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய திரைப்படம் வந்து sisu. ஏன்னா sisu வந்து 2022ஆம் ஆண்டு ஒரு 6 மில்லியன் பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட அந்த படம். அந்த படம் வந்து ஒரு அமைதியாக ரிலீஸ் ஆன படம். ஏன்னா அந்த படத்துடைய டிரெக்டர், அதே மாதிரி க்ரூ, ப்ரொடக்ஷன் எல்லாமே வந்து புதுசு. ஏன்னா ஹாலிவுட் ஒரு பிக் நேம்ஸ் அதில் இல்லை. இது வந்து ஒரு ஃபின்லாண்டு திரைப்படம். ஒரு ஃபின்லாண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ஹாலிவுட் ஸ்டுடியோவுடைய இணைஞ்சு இந்த படத்தை உருவாக்கியிருந்தாங்க. இந்த கதை வந்து அந்த இரண்டாம் உலகப்போர் ஃபின்லாண்டுக்கும் ஜெர்மனிக்கும் நாசி ஆர்மிக்கும் உங்களுக்கு நடந்துட்டுருக்கு. அந்த சமயத்தில் ஒரு ஆஃபீஸர், ஃபின்லாண்ட் ஆஃபீஸர், அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோல்டு ரிசோர்ஸ் வந்து அவருக்கு கிடைக்கிது. அது அவர் அந்த கோல்டு ரிசோர்ஸ் கிடைக்கும்போது எதிர்பாராமல் அவருக்கு கிடைக்குது. ஆனால் அவரை வந்து ஒரு ஜெர்மன் ஆர்மி வந்து அதில் ஒரு குரூயலான ஒரு ஆஃபீஸர் தலைமையில் அவரை வந்து ஒரு டெத்தை நோக்கி, ஒரு சாவை நோக்கியே வந்து விரட்டுறாங்க. ஸோ அந்த படம் வந்து ஒரு நான் ஸ்டாப் ஒரு பிரம்மாண்டமாக படமாக்கப்பட்ட ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர். ஒரு போர் பின்னணியில் ஒரு ஆக்ஷன் படம் பார்க்கறதுன்றதே வந்து ஒரு அலாதியானது. அதுவும் இந்த படம் வந்து ஒரு ரொம்ப ராவான ஃபீல்டில் வந்து எடுக்கப்பட்டிருந்தாங்க. அந்த படத்தில் இருக்கிற ஸ்டண்ட் காட்சிகள் வந்து மிக புதுமையாக அமைந்தது ஆடியன்ஸுக்கு. இந்த படம் சென்னையிலேயே வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. ஆக்சுவலாக இங்கே வந்து நல்லாவே அந்த படம் வந்து தியேட்டரில் வந்து சிம்பிளாக ஒரு ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் அந்த படம் வந்து ஒரு 3-4 வாரங்கள் வந்து தொடர்ந்து பெரிய வரவேற்பை பெற்று ஓடிச்சு. அப்போ ஓடிடி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உலகம் முழுவதும் வந்து அந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுச்சு. அதே மாதிரி வசூலியும் 2 மடங்கு அதிகமாக அந்த படம் வந்து வசூலிச்சது. ஒரு $6 மில்லியன் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த மாதம் வந்து இந்த படம் sisu 2 தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகுது. 2025ஆம் ஆண்டில் வந்து இப்போ திரும்ப வந்து இதனுடைய பாகம் 2 வருது.
ஸோ இந்த பாகம் 2ல் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, இந்த படம் வந்து ஒரு 11 மில்லியன் பட்ஜெட்டில் உருவாக்கியிருக்கிறாங்க. டபுள் the budget, முதல் பாகத்தை விட 2 மடங்கு பட்ஜெட்டை வந்து கூடுதலாக பெற்று இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த படமும் அதே மாதிரி ஒரு ரிவெஞ்சு சாகம் மாதிரி தான் அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து அதில் வந்து எப்படின்னா, அவர் வந்து தன்னுடைய உயிர் வந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் வந்து போராடுற ஒரு திரைப்படமாக அமைஞ்சது. இதுவும் வந்து எப்படின்னா, அந்த ஒரு வார் வெட்டரன் வந்து ஒரு ரிவெஞ்ச் மூடில் போனால் எப்படி இருக்கும், அதுதான் இந்த படத்துடைய கதைக்களம். இந்த படமும் அதே மாதிரி இந்த படம் உலக திரைப்பட விழாக்களில் வந்து இது டெபுட் ஆயிருக்கு இந்த படம். அந்த படத்தை பார்த்த ஏனைய விமர்சகர்கள் வந்து இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆக்ஷன் படம், அது மட்டும் இல்லாமல் ஒரு சீக்குவலில் வந்து மிக சிறந்த ஒரு சீக்குவலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பெரிய பாராட்டை பெற்றதோடு ரோட்டன் டொமேட்டோஸ் அதில் வந்து 94% பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இந்த திரைப்படத்தை ரிலீஸுக்கு முன்னாடியே வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த படம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு. ஏன்னா பாகம் 1 மிகப்பெரிய வெற்றி பெற்றதால் தமிழ்நாட்டிலும் இந்த திரைப்படத்துக்கு வந்து கூடுதலான ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் கிடைச்சி வெளியாக உள்ளது. அடுத்து வந்து டிசம்பர் மாதம் வெளியாக உள்ள ஜேம்ஸ் கேமரூனின் ஃபயர் அண்ட் ஆஷ் அவதார் 3வது பாகம். அவதார் 2க்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை உருவாச்சு. பாகம் 2 வந்து எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தது. ஆனால் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனை மிஞ்சிச்சா அப்படின்னா இல்லை, அந்த எதிர்பார்ப்பை தக்க வைத்து கொண்டாருன்னே நம்ம சொல்லலாம். அதனால் பாகம் 3க்கு வந்து பொதுவாகவே வந்து ஒரு ட்ராப், ரொம்ப ஆர்வத்தை வந்து ஆடியன்ஸ் வந்து காட்டல மெயினாக. ஆனால் மிக சமீபத்தில் அதனுடைய ட்ரெய்லர் வெளியானவுடன் பாகம் 3உடைய ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே மெஸ்மரைஸ் ஆகி இப்போது உலகம் முழுவதும் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பை james cameron உருவாக்கி விட்டார். james cameron பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து முதல்ல வந்து அவருடைய திரைப்படங்கள் வந்து வரிசையாக வெளியாகிட்டு இருந்தது. ஆனால் டைட்டானிக் வெளியானதுக்கு பிறகு ஏகப்பட்ட ஆஸ்கார்களை அவர் வென்ற பிறகு சிறந்த இயக்குனருக்கான ஆஸ்கார் எல்லாமே கிடைச்சதுக்கப்புறம் அடுத்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து நீண்ட காலம் ஆயிடுது. ஏறத்தாழ ஒரு 10 வருடங்களுக்கு அப்புறம்தான் வந்து உங்களுக்கு 2009ஆம் ஆண்டு தான் வந்து அவதாருடைய முதல் பாகமே வந்துச்சு. ஸோ முதல் பாகம் வந்ததுக்கு அப்புறமாவே அவர் வந்து இது ஒரு 4 பாகங்கள் கொண்ட திரைப்படம் அப்படின்றத வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஸோ அதில் வந்தது தான் முதல் பாகம். முதல் பாகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை வந்து உருவாக்கினார். குறிப்பாக வந்து அந்த நேரத்தில் வந்து ஃபிலிம் டு டிஜிட்டல் ஒரு டிரான்சிஷன் பீரியடு, சினிமாவே வந்து ஃபிலிமிலிருந்து டிஜிட்டல் மாறிக்கொண்டு இருக்கு. அந்த நேரத்தில் டிபேட் வேற போயிட்டு இருந்தது, எது பெஸ்ட்டுன்றது, ஃபிலிமா டிஜிட்டலா ஃபிலிமா டிஜிட்டலான்ட்டு இருக்கும்போது முற்றிலும் டிஜிட்டல் 3D ஃபார்மேட்டில் படமாக்கினார் james cameron. அவதார் வெளியானதுக்கப்புறம் டிஜிட்டல் சினிமாட்டோகிராஃபியோடைய தொழில்நுட்பம் வந்து மிகப்பெரிய ஒரு வீச்சை அடைந்தது. ஃபிலிமுக்கான தொழில்நுட்பம் வந்து அப்படியே வீழ்ச்சியை நோக்கி சென்றது. அதுக்கு அவதார் ஒரு மிக முக்கியமான படமாக சொல்லலாம். அவதார் வந்ததுக்கப்புறம் இன்னொரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வு என்னன்னா, ஒரு பல வருடங்களாக 3D format அப்படின்றது வந்து உறங்கி கிடந்தது. அந்த ஃபார்மேட்டையே மறந்துட்டாங்க. ஆனால் அவதார் வந்த வெளியானதுக்கு பிறகு 3D format வந்து மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கி விட்டது. அவதாரே வந்து பார்த்தீங்கன்னா 3D ஃபார்மேட்டில், நார்மல் ஃபார்மேட்லேயும் 3D வெளியானது. 3Dயில் வந்து அதனுடைய கலெக்ஷன் வந்து 60% அதிகமாக இருந்ததாக புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அவதாருக்கு பிறகு மோஸ்ட் ஆஃப் the films வந்து 3Dயில் வந்து படமாக்கப்படுவதும், இல்லை எடுக்கப்பட்ட படம் வந்து 3Dயாக கன்வெர்ட் பண்ணுறதும் உங்களுக்கு வந்து தொடர்ந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து அது நடக்குது. தமிழ்ல கூட உங்களுக்கு வந்து 2.0 வந்து 3Dலேயே உருவாக்கப்படுறதுக்கு மிக முக்கியமான காரணம் அவதாருடைய முதல் பாகத்துடைய வெற்றி தான். ஸோ ஒரு டெக்னாலஜியும் அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. ஒரு 3D technology கொண்டு வந்துட்டாரு, மோஷன் கேப்சர், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து james cameron கொண்டு வந்திருந்தார். பாகம் 2லையும் அவர் வந்து மிக ஒரு நீருக்கடியில் இருக்கிற ஒரு மிக சிறந்த ஒரு உலகத்தை வந்து அவர் உருவாக்குனார். இப்போ இந்த படம் என்னன்னா, ஒரு ஃபயர் அண்ட் ஆஷ் அப்படின்னா ஒரு வல்கனோ இருக்கிற இடங்கள்ல உங்களுக்கு வந்து ஒரு அவர் எங்கே செட் பண்ணியிருக்கிறாருன்னா, கதையை வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு ஒரு தீப்பிழம்பு இருக்கிற ஒரு ஒரு உலகத்தை வந்து சிருஷ்டித்திருக்காரு. ஸோ இந்த திரைப்படம் என்னன்னா, மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபயரையும் அதே மாதிரி ஆஷும், இப்போ வல்கனோ எரப்ஷன் இருக்கும் தெரியுங்களா, அதனுடைய பேஸில் தான் அந்த வந்து இந்த படத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாரு. ஸோ தொழில்நுட்ப ரீதியாகவும் அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, லைட்டிங் பேட்டர்னே மாற்றி இருக்கிறார். இதில் இந்த திரைப்படத்தில் வந்து என்னென்னா, அந்த ஃபயருடைய source, that is volcano eruption வரும்போது உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், அட்மாஸ்பியர் எப்படி இருக்கும், ஒரு மாதிரி ஒரு ஆஷோடு இருக்கும், க்ளீனாக இருக்காது அட்மாஸ்பியரு. ஸோ இது அதுக்காக வந்து மிக சிறந்த தொழில்நுட்பத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. கலர்ஸை வந்து மாற்றி இருக்கிறாரு. ஏன்னா ஆஷோடைய கலர்ஸ் வந்து ஒரு அட்மாஸ்பியரில் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த புதிய புதிய விஷயங்கள் வந்து james cameron வந்து ஃபயர் அண்ட் ஆஷில் உருவாக்கியிருக்கிறாரு. அதே மாதிரி அதை வந்து ஒரு 3D format IMAX 3Dயில் பார்க்கும்போது நிச்சயமாக இந்த திரைப்படம் வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக james cameron கொண்டு வர போகிறாரு. தொழில்நுட்ப ரீதியாக அவர் வந்து அந்த ஃபயரையும் ஆஷையும் எப்படி வந்து ஒரு ஃபிலிம் வேர்ல்டுக்குள்ளே, that is ஒரு ஃப்ரேமுக்குள்ளே கொண்டு வராரு அப்படின்றது வந்து மெய்சிலுக்க வைக்குது. குறிப்பாகவே வந்து அவர் கலர் பேலட், லைட்டிங்கு, அதே மாதிரி விஎஃப்எக்ஸ் எல்லாமே வந்து புதுசாக இன்டகிரேட் பண்ணியிருக்கிறாரு. இந்த வல்கனோஸாவும் அந்த ஆஷையும் கொண்டு வர்றதுக்கு கலருடைய தன்மையும் மாற்றியிருக்கிறாரு. ஜேம்ஸ் கேமரூனுடைய avatar 3 ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு. அதே மாதிரி டிசம்பர் முதல் வாரம் நிச்சயமாக உலகம் முழுவதும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக, தியேட்டர் ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக மாறப்போகுது. நிச்சயமாக வந்து இதில் வந்து ஒரு இந்த முறை வந்து எனக்கு தெரிந்து james cameron எதிர்பார்ப்புக்கு ஒரு படி மேலே சென்று தான் ஆடியன்ஸை வந்து ஒரு வியப்புக்குள்ளாக்குவார் என்று முழுமையாக நம்புவோம். sisu 2 Avatar 3ஆம் பாகம் இரண்டுமே வந்து மிக மிக ஆவலுடன் எதிர்பார்க்கப்படும் ஒரு சீக்வல்ஸ். ஸோ இந்த சீக்வல்ஸ் வந்து இப்போ நம்ம இதிலே வந்து நிறைய சீக்வல்ஸ், பொன்னியின் செல்வன் 1, 2 இப்படின்னு ஏகப்பட்ட சீக்வல்ஸ் வர டைமில் இப்போ வந்து sisu 2வும் Avatar 3 ஒரு முக்கியமான ஒரு சீக்வல்ஸாக குறிப்பாக வந்து தமிழ் ஆடியன்ஸு பார்க்குறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.